அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பல பேருக்கு ஏதாவது ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு தோள்பட்டை வலி வர ஆரம்பிக்கும். கழுத்து வலியும் சேர்த்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, பொதுவாக இவங்களுக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னீங்கன்னா ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத்திங் சொல்லுவோம். ப்ரீத்திங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து விடுவாங்க, சரிங்களா? ஏதோ ஒரு வேலை செஞ்சால் ஒரு ஃபாஸ்ட்டாக நமக்கு வந்து மூச்சு வாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மூச்சு வந்து வாங்குவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து மூச்சு வாங்கக்கூடிய பல பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த மார்புக்கூடு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய அசைவு குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த அசைவு குறையிறதுனால அங்கே இருக்க வந்து தசைப்பகுதிகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மசில் வேஸ்டிங் வந்து ஆகிடும், இல்லாட்டி மசில் வந்து டைட்னஸ் வந்து ஆக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது இந்த தொராசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மார்புக்கூடு பகுதி மேலே இருக்கக்கூடிய இந்த கிளாவிக்கல்னு சொல்லி இந்த காலர் போன் முன்பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஸ்கேப்லான்ற முக்கோணோடைய எலும்பும் அந்த மொபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ அந்த தொராசிக் மொபிலிட்டி வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ணும் பொழுது அந்த மார்புக்கூடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விரியும் பொழுது அந்த நடக்க வேண்டிய அசைவுகள் எல்லாம் நடக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி அசைவுகள் குறையும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்காக தோள்பட்டை, அந்த தோள்பட்டையில் வந்து சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஜவ்வு பகுதிகளும் தசை பகுதிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து வலு இழந்து அதுக்கப்புறம் அந்த மூட்டு பகுதி இறுகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு இந்த தோள்பட்டை பிரச்சனை ரொம்ப வேகமாக வருது. அவங்கள நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். முதுகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கூன் போட்டு இருப்பாங்க. இந்த தோள்பட்டை ரெண்டும் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி முன்னாடி வந்து வந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும், சரிங்களா? ரைட். ஸோ இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மொதல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரீத்திங் ப்ராப்ளத்தை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஷோல்டருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் எக்ஸசைஸ் வந்து பண்ணணும்னாலே உங்களுக்கு இந்த பிரச்சனையை நம்ம முன்கூட்டியே தடுக்க முடியும். Thank you for வாட்சிங் ஒரு video. Thank you very much.